ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழ்க்கையோட உயர்ந்த லட்சியத்தை அடையிறதுக்கான வழியை தான் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே இந்த சீரீஸில் மேஷ லக்னத்துலேருந்து சிம்ம லக்னம் வரை இருக்கிறவங்களுக்கான வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் இருக்குது, playlist இல் இருக்குது, அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கன்னி லக்னத்தை சார்ந்தவங்களுக்கான அவங்க வாழ்க்கையில் அவங்களுடைய லட்சியத்தை, அதாவது ஆசை, விருப்பம் எப்படின்னு வச்சுக்கோங்க, அதை அடையிறதுக்கான வழி என்ன ஜாதக ரீதியாக அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சியம், ஆசை, நிறைய ஆசை இருக்கும். உயர்ந்த லட்சியம்னு ஒன்று இருக்கும், ஆசைன்னு இருக்கும். நம்மளுக்கு ஒரு நிறைவேறதுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல. நம்ம என்ன தான் உழைச்சாலும் அதை வந்து ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். அது மீறி போய் ஒரு சில ஆசைகள் இருக்கும்ல, எக்ஸ்ட்ராவாக நம்ம சம்பாதிச்சு சில விஷயத்தெலாம் நிறைவேற்றிப்போம்ல. அது எந்த மாதிரி ஆசையாக வேணால் எடுத்துக்கோங்க. அந்த ஆசை, ஆடம்பர ஆசை, இல்லை உயர்ந்த லட்சியம் ஒரு சில பேருக்கு இருக்கும். இது எல்லாத்துக்கும் கன்னி லக்னத்துக்காரங்களுக்கான ஒரே வழி என்னென்னா, ஒரு சில குறிப்பிட்ட காரகத்துவம் சொல்கிறேன், அது சார்ந்த அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு அந்த விஷயம் நிறைவேறும். சரிங்களா? கன்னி லக்னக்காரங்களுக்கு அவங்களுடைய லட்சியத்தை நிறைவேறத்துக்கு வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க செய்கிற ஜாப், அவங்க செய்கிற ஜாபால் அவங்க உயர்ந்த லட்சியத்தை அடைய முடியும். ஒன்று. அடுத்து உங்கள் லட்சியத்தை அடையிறதுக்கான வழியை இல்லை ஒரு கான்டாக்ட்ஸை கொடுக்க போகிற நபர் யார் உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தாய் மாமா, அதாவது உங்கள் அம்மாவுடைய தம்பி, இளைய தாய் மாமா. உங்கள் அம்மாவுக்கு அண்ணன் இல்லை, உங்கள் அம்மாவுக்கு தம்பி. சரிங்களா? அவங்க மூலியமாவோ இல்லை அவங்க குடும்பம் சார்ந்தவங்களாலேயோ இல்லை அவங்க கொடுக்குற ஒரு கான்டாக்ட்ஸ் மூலியமாவோ உங்களுக்கு உங்களுடைய லட்சியத்தை நிறைவேறதுக்கான வழி பிறக்கும். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு நீங்கள் வாங்க போகிற கடன், ஏதாவது ஒரு கடன் வாங்குவீங்கல்ல, லோன் லோன் வாங்கி ஒரு சில விஷயத்தை நீங்கள் வந்து செய்கிறப்ப உங்களுடைய லட்சியங்கள் நிறைவேறும். நீங்கள் கடன் வாங்கினா வாங்கியும் அது மூலயமாவும் நீங்கள் நிறைவேற்றி பண்ணலாம். உங்களுக்கு வர்ற எதிரிகள் இருப்பாங்கல்ல, அந்த எதிரியாலேயே கூட உங்கள் லட்சியம் நிறைவேறும். எதிரியாக வருவாங்க, அவங்க பண்ணுற ஒரு விஷயத்தால உங்களுக்கு லட்சியம் நிறைவேறலாம். இல்லை கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கேஸ் போட்டு அது மூலயமாவும் உங்களுடைய லட்சியம் ஆசையை நிறைவேற்றலாம். இது எல்லாமே கன்னி லக்னக்காரங்களுக்கால மட்டும்தான் சாத்தியம். சரிங்களா? இந்த விஷயத்தில் எந்த விஷயம் உங்களுக்கு வர்ற விஷயம்னு பாருங்கள், அந்த விஷயம் மூலயமா உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். சரிங்களா? இந்த நபர்னு சொல்கிறோம்ல, தாய் மாமா, அந்த தாய் மாமாவோ இல்லை எனிமியோ யாரோ சொல்கிறேன்ல, அவங்க வந்து செவ்வாய் கர்மாவை சார்ந்தவங்களா இருப்பாங்க. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து வாழை வெட்டி இருப்பாங்க, இல்லை சகோதர பிரச்சனைகள் இருக்கும். அவங்க தான்.